நீங்கள் மனசை டிஸ்டர்ப் பண்ணீங்க, அதோட போராடினீங்கன்னா உங்களை வீழ்த்திடும். அதை சுதந்திரமாக விட்டு வெளியே வேலை செஞ்சீங்கன்னா எல்லாமே சக்ஸஸ் ஆகிடும். இந்த புரிதலை நீங்கள் உறுதிப்படுத்திட்டீங்க, இதுதான் நம்ம புரிந்து கொள்ள வேண்டிய புரிதல்னு உறுதிப்படுத்திட்டீங்கன்னா இதை நீங்கள் மெயின்டைன் பண்ண வேண்டிய அவசியம் கூட உங்கள் வாழ்நாள் முழுக்க இந்த புரிதல் உங்களுக்கு கூட இருக்கும். நீங்கள் என்ன ஆடுவீங்க? தஞ்சாவூர் பொம்மையை ஆடுவீங்க. ஞானம் பெற்றவர்கள் அனைவரும் அகத்தளவில் தஞ்சாவூர் பொம்மை தான். தஞ்சாவூர் பொம்மை யாராவது சரிச்சு போட்டு பார்த்துருக்கீங்களா? எப்படி சரிச்சு போட்டாலும் என்ன ஆகும்? எப்படி சரிச்சு போட்டாலும் நேரம் ஆடும், தெரியும், நேரம் ஆடி நின்றுக்கும். இந்த புரிதல் ஏற்பட்ட உங்களை யாராவது மனதளவில் உங்களை வீழ்த்தணும்னு நினைச்சாங்கன்னு வச்சுங்க, வாய்ப்பே இல்லை ராஜா, வாய்ப்பு இல்லை, ஒன்றும் பண்ண முடியாது. யாருக்கெல்லாம் ஞானம் வேணும், யாருக்கெல்லாம் வாழ்க்கையில் பிரச்சனை இருக்கோ அவங்களுக்கு எல்லாமே ஞானம்ங்கிறது அவசியமான. இவ்வளவு எளிமையாக எல்லாராலையும் புரிஞ்சு கொள்கிற அளவுக்கு இதுவரை யாருமே கொடுத்ததில்லை. மனோதத்துவ நிபுணர்களும் சொல்கிறவங்க கூட மனசு ரொம்ப ஆராய்ச்சி பண்ணி சூசைட் போயிடுறாங்க. அவங்களுக்கு கூட இந்த மனதினுடைய இயக்க ரகசியங்கள் தெரியல. மனதின் இயக்க ரகசியத்தை கண்டுபிடித்தவர்கள் தான் ஞானி. புறம் சார்ந்த செயலுக்கு பயன்படுத்தக்கூடிய நுட்பம் எப்போ கிடைக்கணும், அந்த ஞானம் வந்தப்படி தான் கிடைக்கும். இப்போ யார் வீட்லையாவது பார்த்துருக்கீங்களா? இப்போ யார் வீட்லையுமே தீப்பெட்டி பார்க்கவே முடியல. அடுப்பு இருக்குது, ஆனால் நெருப்பட்டி இல்லை. கேட்டால் எல்லாமே ஒரு லைட்டர் வச்சுருக்காங்க, அழுத்தினா ஒரு ஸ்பார்க் வருது. அந்த ஸ்பார்க் மாதிரி தாங்க நம்முடைய எனர்ஜி எல்லாமே, நம்முடைய எண்ணங்கள் எல்லாமே இந்த ஸ்பார்க் மாதிரி. நீங்கள் அடுப்பை தக்கணுமா, கேஸை திருப்பி விட்டு சின்ன ஸ்பார்க் அமுத்தினா போதும், என்ன ஆகிடும்? அடுப்பத்திக்கும். அழுத்துறீங்க, ஸ்பார்க் வருது. அந்த ஸ்பார்க்கை பார்த்து பயந்தீங்கன்னா, ஐயோ இந்த ஸ்பார்க் வந்து நெருப்பு துளி தானே, இது இந்த ஊட்ட பிடிச்சிட்டு என்ன பண்ணுறது, எப்படியாவது சரி பண்ணணும்னு நினச்சி நீங்கள் பக்கத்தில் இருக்க தண்ணி மாதிரி எடுத்து ஊற்றுனீங்கன்னா அதுதாங்க மண்ணெண்ணெய். நீங்கள் உங்கள் எண்ணத்தை கண்ட்ரோல் பண்ணணும்னு நினச்சிங்கன்னா இந்த சின்ன ஸ்பார்க்கையை மண்ணெண்ணெய் ஊற்றி அமைக்கிற மாதிரி நீங்கள் என்ன அந்த எண்ணெய் எப்படி வேணால் வந்துட்டு போட்டும், தேவைன்னா பயன்படுத்தலாம்னு நினைக்கிறது என்னென்னா அந்த ஸ்பார்க்கை தேவையான அடுப்பை பற்ற வச்சுக்கிற மாதிரி. ஸ்பார்க்கு கொடுக்கறது இறைவன், தேவைன்னா பயன்படுத்துங்க, தேவையில்லைன்னா ஒன்றும் பண்ண தேவையில்லை, அது என்ன வேணால் இருந்துட்டு போட்டு விட்டால் போதும், அவ்வளோதாங்க. இதை புரிஞ்சுக்கிட்டா மனம் சார்ந்து எண்ணங்களை நிர்வாகம் செய்யக்கூடிய எந்த வேலையுமே நமக்கு இல்லை. நான் பிஸ்னஸில் சொன்னேன் பார்த்தீங்களா, ஐயாவை சந்திக்கும் முன் தொழிலை சுருக்கி எப்படி நம்ம வந்து மனசை கட்டுக்கோப்பாக வச்சுக்கலாம் அப்படின்னு நினச்சி போராடி போராடி எந்த ஒரு பலனுமே இல்லை. ஐயாவை சந்தித்த பிறகு, இந்த புரிதல் ஏற்பட்ட பிறகு, அகம் சார்ந்து எனக்கு எந்த வேலையிலும் முடித்த உடனே அதே மாதிரி தொழிலில் ஒரு சூழ்நிலை வரும்போது கோபம், டென்ஷன், பயம் எல்லாமே வந்துச்சு. நான் அதை நிர்வாகம் பண்ணவே இல்லை, அதை சரி பண்ணுறதுக்கே போகல. செயலுக்கு பயன்படுத்தின உடனே எனக்கு செயலை தூண்டி விட்டுட்டு அது போயிடுச்சு. எனக்கு உடம்பும் கெடல, அதே நேரத்தில் செயல் சிறப்பாக நடந்துச்சு. எப்படி நான் என்ன டர்ன் ஓவர் பண்ணணும் அதை இப்பொழுது 2 மடங்கு 3 மடங்காக பண்ணிகிட்டு இருக்கேன். நமக்கு இதுதானே வாழ்க்கையில் வேணும். நம்ம செயலை சிறப்பாக பண்ணணும், மனசில் சுதந்திரமாக இருக்கணும். இப்போ இது உங்கள் வாழ்க்கைக்கு எந்த வகையில் பயன்படும்னா இது ஒன்று தான் வாழ்க்கைக்கு பயன்படும். நீங்கள் மனசை டிஸ்டர்ப் பண்ணீங்க, அதோட போராடினீங்கன்னா உங்களை வீழ்த்திடும். அதை சுதந்திரமாக விட்டு வெளியே வேலை செஞ்சீங்கன்னா எல்லாமே சக்ஸஸ் ஆகிடும். சார் நல்லா புரிஞ்சுக்கிட்டேன் சார், எல்லாமே எனக்கு புரிஞ்சு போச்சு, உள்ளுக்குள்ளே வேலை இல்லைங்கிறத நல்லா புரிஞ்சுக்கிட்டேன். மறந்துட்டா என்ன பண்ணுறது? இதை ஞாபகம் வச்சுக்கிறதுக்கு நான் ஏதாவது பண்ணணுமா? நான் அடிக்கடி ஏதாவது டெய்லி ஒரு 10 தடவை அகத்தளவில் வேலை இல்லை, அறிவுக்கு புறத்தில் மட்டுமே வேலைன்னு நோட்டில் எழுதிட்டுமா, ஞாபகம் வச்சுக்கிட்டுமா? இதுக்கு ஏதாவது ட்ரைனிங் இருக்கா? இதுக்கு ஏதாவது பயிற்சி இருக்கா? அப்படி ஒரு வேலை கூட இதில் இல்லை. ஐயாவுடைய சிறப்பே இதுதான். இந்த புரிதலை ஞாபகம் வச்சுக்கணுங்கிற அவசியம் கூட இல்லை. நீங்கள் புரிஞ்சிட்டீங்களா? இந்த புரிதல் உங்கள் மனசுல போய் ஒரு உங்கள் புரிதலாக மாறிடுச்சு, உங்களுடைய அண்டர்ஸ்டாண்டிங்காக மாறிடுச்சு. நீங்கள் மறந்தால் கூட இப்போ தப்பு இல்லை. ஏங்க ஒரு வாரம் கழிச்சு மறந்துட்டேங்க, நல்லா தான் இருந்தேன், ஒரு வாரம் கழிச்சு மறந்துட்டு உள்ளுக்குள்ளே போராடிட்டேங்க, தப்பு இல்லை. உள்ளுக்குள்ளே போராடிட்டீங்களா? ஓ என்ன எவ்வளோ நேரம் போராடினீங்க? ஏங்க 3/4 மணி நேரம் ஒரே போராட்டம் தான். 3/4 மணி நேரம் கழிச்சா டக்குன்னு உதச்சிச்சு. ஆமாம் இல்லை, இங்கே எந்த வேலையும் இல்லை, எப்படி வேணாலும் இருக்கலாம்லன்னு தோணுச்சு. எப்போ தெரியுதோ, எப்போ நம்ம இந்த புரிதல் ஞாபகத்துக்கு வருதோ அப்போ என்ன பண்ணலாம்? இவ்வளோ நேரம் 3/4 மணி நேரமாக போராடினதுக்கான கில்ட்டு படாமல், ஏன்னா அது நம்ம பொறுப்பு இல்லை, நம்மளை அறியாமல் தானே வந்துச்சு. நம்மளை அறியாமல் போராடினா என்ன அர்த்தம்? அது thought. தெரிஞ்ச உடனே நமக்கு வேலையெல்லாம் முடிச்சுட்டு வெளி வேலையை பார்த்தீங்கன்னா போதும். தெரிஞ்ச உடனே விட்டுட்டு வேலையை பாருங்கள். நீங்கள் அதுக்காக கில்ட்டு கூட ஆகக்கூடாது. கில்ட் ஆனீங்கன்னா மறுபடியும் அந்த மறுபடியும் தேவையில்லாமல் ரீஃபீடிங் பண்ணுறீங்கன்னு அர்த்தம். விட்டுருங்க. தெரிஞ்ச உடனே வெளியே வேலையை பார்த்தீங்கன்னா இந்த 3/4 மணி நேரங்கிறது அடுத்தது 40 நிமிடமாக மாறும், அடுத்தது 35 நிமிடமாக மாறும். நாளடைவில் அந்த கணமே உங்களுக்கு தெரியும் இங்கே வேலை இல்லைன்னு. இதை மெமரி பண்ணுங்கிற வேலை கூட நமக்கு கிடையாது. புரிஞ்சுக்கிறதோடையே நம்முடைய ஒட்டுமொத்த வேலையும் முடிஞ்சு போச்சு. புரிந்த கணம் வேலையை பார்த்தா போதும். அந்த புரிதல் எப்போ வேணா வந்துட்டு போட்டோம், அதுவே ஷார்ப்பாயிட்டு போகும். ஒரு ட்ரெயின் வருது, ஒரு தண்டவாளத்தில் வந்துட்டு இருக்குது, ட்ராக் மாறணும். இன்ஜின் ஒன்று ட்ராக் மாறினா போதுமா? இல்லை நம்ம ஒவ்வொரு கம்பார்ட்மெண்ட்டையும் ட்ராக் மாறுறதுக்கு நம்ம எதாவது பண்ணுமா? ஒன்றும் பண்ண தேவையில்லை. இன்ஜின் ட்ராக் மாறினாவே ஒட்டுமொத்த ட்ரெயினும் ட்ராக் மாறினதுக்கு தான் அர்த்தம். இந்த புரிதல் ஏற்பட்டால் மட்டுமே போதும். அதை நீங்கள் மெமரி பண்ணி வச்சுக்கணும், அதுக்கு பயிற்சி எடுக்கணுங்கிற வேலை கூட கிடையாது. ஏங்க உங்கள் வீட்டில் உங்கள் பெட்ரூமுக்கு நீங்கள் நைட்டு போகிறீங்க, எப்போ போனாலும் உங்கள் பெட்ரூமில் ரைட் சைடு சுவிட்ச் இருக்கும், ரூமுக்கு கூட சுவிட்ச் இருக்கும். நீங்கள் என்ன பண்ணுறீங்க? சுவிட்ச் அப்படியே போட்டு டக்குன்னு உள்ளே போயிடுவீங்க, வெளியே வரும்போது ஆஃப் பண்ணிடுவீங்க. எப்போ போனாலும் கை என்ன ஆகிடும்? ரைட் சைடு போய் சுவிட்ச் போடுவீங்க. இது ஒரு அனிச்சை செயல்னு வச்சுக்கோங்க. டக்குன்னு போவீங்க, சுவிட்ச் போடுவீங்க. இது ஒரு காரணத்துக்காக ஒரு பைப் லைன் அங்கே வர்றதுனால சுவிட்சு போர்டை மாற்றி ரைட்டில் இருக்கிறத லெஃப்ட்டை மாற்றிட்டீங்க. வேறு வழி இல்லை, மாற்ற வேண்டியதாக போயிடுச்சு. லெஃப்ட்டில் மாற்றியாச்சுன்னு வச்சுக்கோங்க, லெஃப்ட்டில் வச்சாச்சு. நீங்கள் வந்து ஏதாவது மனப்பாடம் பண்ணுமா? எனது பெட்ரூமில் சுவிட்ச் போர்டை ரைட் சைடு இருந்து லெஃப்ட் சைடு மாற்றி விட்டேன் அப்படின்னு மெமரி பண்ணுமா? அதாவது ஒன்றும் பண்ண தேவையில்லை. போனீங்கன்னா கை இங்கே போவோம், போனோடனே ஒன்றும் இருக்காது. ஆ சரி, ஆமாம் மாற்றிட்டோம். எத்தனை நாளைக்கு போவோம்? 2 நாள் 3 நாள் போவோம். அப்புறம் என்ன ஆகிடும்?
ஆட்டோமேட்டிக்காக கையை லெஃப்ட் சைடு போயிடும். அதை நீங்கள் மெமரி பண்ணுங்கன்னு அவசியம் இருக்கா? இந்த புரிதல் ஏற்பட்டால் ஏற்பட்டது தாங்க. இந்த புரிதலை நீங்கள் உறுதிப்படுத்திட்டீங்க, இதுதான் நம்ம புரிந்து கொள்ள வேண்டிய புரிதல்னு உறுதிப்படுத்திட்டீங்கன்னா இதை நீங்கள் மெயின்டைன் பண்ண வேண்டிய அவசியம் கூட உங்கள் வாழ்நாள் முழுக்க இந்த புரிதல் உங்களுக்கு கூட இருக்கும். நீங்கள் என்ன ஆடுவீங்க? தஞ்சாவூர் பொம்மையை ஆடுவீங்க. ஞானம் பெற்றவர்கள் அனைவரும் அகத்தளவில் தஞ்சாவூர் பொம்மை தான். தஞ்சாவூர் பொம்மை யாராவது சரிச்சு போட்டு பார்த்துருக்கீங்களா? எப்படி சரிச்சு போட்டாலும் என்ன ஆகும்? எப்படி சரிச்சு போட்டாலும் நேரம் ஆடும், தெரியும், நேரம் ஆடி நின்றுக்கும். இந்த புரிதல் ஏற்பட்ட உங்களை யாராவது மனதளவில் உங்களை வீழ்த்தணும்னு நினைச்சாங்கன்னு வச்சுங்க, வாய்ப்பே இல்லை ராஜா, வாய்ப்பு இல்லை, ஒன்றும் பண்ண முடியாது, என்ன வேணால் பண்ணிட்டோம், நீங்கள் என்ன ஆயிடுவீங்க? அப்படியா, ஓகே, அதுக்கு ஒன்றும் பண்ண தேவையில்லைனாவே சரியாயிடாது. நம்ம இறங்குனா தான் எல்லா பிரச்சனையுமே. நம்முடைய மிகப்பெரிய பிரச்சனையே செயல்பட வேண்டிய இடத்தில் செயல்படாமல் இருப்பதும் செயல்படக்கூடாத இடத்தில் செயல்பட்டு கொண்டிருப்பது தான் நம்முடைய பிரச்சனையே. வெளியில் செயல்படணும், உள்ளே செயல்பட வேண்டிய வேலையே ஒன்றும் கிடையாது. அது தன்னால் நீங்கள் தஞ்சாவூர் பொம்மையுடைய இதை கான்செப்ட் பாருங்கள், எப்படி வேணால் சர்ச் போட்டு பாருங்கள், நேரம் இருக்கும். உங்களை மனதால் யாராலுமே உங்களை வீழ்த்தவே முடியாது. மனதால் வீழ்த்த முடியலன்னு வச்சுக்கோங்க, உங்களோட வெளியில் திறமையாக செயல்படக்கூடிய ஆள் யாருமே கிடையாது. அவ்வளோ சக்ஸஸ் பண்ணலாம் வெளியே. முடிஞ்சதெல்லாம் முடிஞ்சதாக எடுத்துக்கங்க. நீங்கள் முடிஞ்சு போனதோட போராடுறது தான் நம்முடைய எல்லா பிரச்சனைக்குமே காரணம். கூகுள் மேப் மாதிரி வந்துடணும். முடிஞ்சு போனதெல்லாமே முடிஞ்சு போனது தான். அது மறுபடியும் நம்ம அதுலேருந்து பாடத்தை கற்றுக்கலாம், அடுத்து முடிவு எடுத்துக்கலாமே தவிர அதை சரி பண்ண வேண்டிய வேலை நமக்கு கிடையவே கிடையாது. நீங்கள் சென்னையிலேருந்து வரீங்க, கூகுள் மேப் போட்டு வரீங்க, பகவத் பவன் எங்கே இருக்குது கூகுள் மேப் போட்டு வரீங்க, பக்கமாக வந்துட்டீங்க, அது சொல்லுது 5 கிலோமீட்டர் நேராக சென்று இடதுபுறமாக திரும்பவும் சொல்லுது. கூகுள் மேப் சொல்லிகிட்டே வருது. நீங்கள் அதை கேட்காம 6 கிலோமீட்டர் போய் வலதுபுறமாக திரும்பிட்டீங்கன்னு வச்சுக்கோங்க, எந்த கூகுள் மேப்பாக திட்டுமா? அறிவே இல்லையா உனக்கு, நான் என்ன சொன்னேன்? 5 கிலோமீட்டர் போய் லெஃப்ட்டில் போகணும்னு சொன்னேன், நீ 6 கிலோமீட்டர் ரைட்டில் போனால் திட்டுமா? அதில் இப்போ இருக்கிற நீங்கள் இடத்துல இருந்து உங்கள் டெஸ்டினேஷன் எதுக்கு எப்படி போகணும், what is next, இப்போ நீங்கள் எப்படி போய் சேருன்னு சொல்லுமே தவிர, எப்போது உனக்கு அறிவே கிடையாதா, நான் எத்தனை தடவை சொல்கிறது, அங்கேருந்து கத்திக்கிட்டே வரேன், நீ பாட்டு கண்டுக்காம பாட்டை கேட்டு அப்படி போயிட்டேன்னு திட்டுமா? திட்டாது. முடிஞ்சு போனதெல்லாம் முடிஞ்சு போனது தான், அதுக்கு முக்கியத்துவமே கொடுக்காதீங்க. What is நெக்ஸ்ட்னு வந்துருங்க. அதுதான் நம்முடைய சக்ஸஸுக்கே காரணம். எது நடந்தாலும் ஓகே, முடிஞ்சு போனதெல்லாம் ஓகேன்னு எடுத்துங்க. இப்போ நம்ம என்ன பண்ணணும் அப்படின்னு புறம் நோக்கி பார்த்தா மட்டும் போதும். நீங்கள் மனம் சார்ந்து எந்த வேலையுமே கிடையாது. யாருக்கெல்லாம் ஞானம் வேணும், யாருக்கெல்லாம் வாழ்க்கையில் பிரச்சனை இருக்கோ அவங்களுக்கு எல்லாமே ஞானம்ங்கிறது அவசியமான. இவ்வளவு எளிமையாக எல்லாராலையும் புரிஞ்சு கொள்கிற அளவுக்கு இதுவரை யாருமே கொடுத்ததில்லை. மனோதத்துவ நிபுணர்கள் சொல்கிறவங்க கூட மனசு ரொம்ப ஆராய்ச்சி பண்ணி சூசைட் போயிடுறாங்க. அவங்களுக்கு கூட இந்த மனதினுடைய இயக்க ரகசியங்கள் தெரியல. மனதின் இயக்க ரகசியத்தை கண்டுபிடித்தவர்கள் தான் ஞானி. புறம் சார்ந்த செயலுக்கு பயன்படுத்தக்கூடிய நுட்பம் எப்போ கிடைக்கணும், அந்த ஞானம் வந்தப்படி தான் கிடைக்கும்.